சற்றுமுன் வெளிப்படையாக இரண்டாவது உண்மையை சொன்ன நடிகை ராதிகா வைரல் ஆடியோ. நடிகர் வடிவேலுவை பலரும் விஜயகாந்தின் விஷயத்தில் விமர்சனம் செய்து வரும் நிலையில் இதுவரை வடிவேலுவின் சினிமா நகைச்சுவை காட்சிகளுக்கு ரசிகர்களாக இருந்த பலரும் வடிவேலுவை விமர்சனம் செய்து வருகின்றனர். இது ஒரு புறம் என்றால் தற்போது நடிகை ராதிகா வடிவேலு குறித்து தெரிவித்த கருத்து பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. வடிவேலுவை எனது கணவர் நடிக்கும் திரைப்படத்தில் நடிக்க ஒரு முறை சந்திக்க சென்றபோது எனது மகனும் வந்தான். அங்கிள், உங்க நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்க அப்பா கூட சேர்ந்து நடிங்க என கேட்டான். அப்போது மிகவும் ஆணவமாக வடிவேலு, உங்க அப்பா அரசியல்வாதி, அவருக்கு எல்லாம் நடித்து வாழ்வு கொடுக்க மாட்டேன் என கூறினார் வடிவேலு. எவ்வளவு பெரிய வார்த்தை அது! இன்று வடிவேலு எங்கே இருக்கிறார்? இதுதான் ஆணவம் என ராதிகா தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே விஜயகாந்தின் விஷயத்தில் வடிவேலுவை பலரும் விமர்சனம் செய்து வரும் நிலையில் நடிகர் சரத்குமாருக்கு எல்லாம் வாழ்வு கொடுக்க மாட்டேன் என வடிவேலு பேசியதாக ராதிகா குறிப்பிட்ட தகவல் தற்போது வடிவேலு மீது மேலும் விமர்சனத்தை உண்டாக்கியிருக்கிறது.
வடிவேல் பத்தி நான் பேச விரும்பலைங்க. அவர் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. நான் அவரை கடைசியா சந்திச்சது வந்து ஒரு விமானத்துல. அப்ப என் கணவர் ஒரு படத்துக்காக நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்ப என் சின்ன பையன் ராகுல், அவனுக்கு வடிவேல் நான் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் தான் பிடிக்கும். நீங்க டேடி கூட நீங்க நடிக்கிறீங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. என்ன கண்ணா, அரசியல்வாதியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வாழ்வு கொடுக்க மாட்டேன்னாரு. யார் சொன்னாரு? யார் சொன்னது? அவர் நடிச்ச அந்த அரசியல்வாதி, அரசியல்ல இருக்கிறவங்க கூட அவர் நடிக்க மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு வாழ்வு வந்துடுமா. யாரு இன்னைக்கு எங்க இருக்காங்க, நீ எங்க இருக்க? என் ஆபீஸ் முன்னாடி ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க, காணவில்லைன்னு. நானும் அவசரமா என்னடா என் ஆபீஸ் முன்னாடி காண வடிவேலோட போஸ்டர் போட்டிருந்தாங்க. ரொம்ப தமாஷா இருந்தது. ஆனா இதை தமாஷ் பண்ண வேண்டிய விஷயம் அல்ல. நான் சினிமால இவ்வளவு வருஷம் இருக்கேங்க. நான் ஒரு ஷூட்டிங் போனா நான் தைரியமா சரத்குமார் இருந்தா போவேன். ஏன்னா ஏதாவது ஒண்ணு நான் ஃபர்ஸ்ட் அங்க வந்து அப்படி நிப்பாரு, என்ன அப்படிம்பாரு. விஜயகாந்த் வந்து நிப்பாரு, பிரபு வந்து நிப்பாரு. இந்த மாதிரி சில பேருங்க உண்மையிலே ஒரு பெண்களை வந்து அவமரியாதையா யாராவது பேசுறாங்கன்னா வந்து அங்க நின்னு முதல்ல அங்க இருந்து போ, இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு தைரியமான இவங்களோட எல்லாம் நான் நடிச்சிருக்கேங்க. நான் அடிச்சு சொல்றேன். வடிவேல் பத்தி நான் பேச விரும்பலைங்க. அவர் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. நான் அவரை கடைசியா சந்திச்சது வந்து ஒரு விமானத்துல. அப்ப என் கணவர் ஒரு படத்துக்காக நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அப்ப என் சின்ன பையன் ராகுல், அவனுக்கு வடிவேல் நான் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் தான் பிடிக்கும். நீங்க டேடி கூட நீங்க நடிக்கிறீங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. என்ன கண்ணா, அரசியல்வாதியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வாழ்வு கொடுக்க மாட்டேன்னாரு. யார் சொன்னாரு? யார் சொன்னது? அவர் நடிச்ச அந்த அரசியல்வாதி, அரசியல்ல இருக்கிறவங்க கூட அவர் நடிக்க மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு வாழ்வு வந்துடுமா. யாரு இன்னைக்கு எங்க இருக்காங்க, நீ எங்க இருக்க?
என் ஆபீஸ் முன்னாடி ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க, காணவில்லைன்னு. நானும் அவசரமா என்னடா என் ஆபீஸ் முன்னாடி காண வடிவேலோட போஸ்டர் போட்டிருந்தாங்க. ரொம்ப தமாஷா இருந்தது. ஆனா இதை தமாஷ் பண்ண வேண்டிய விஷயம் அல்ல. நான் சினிமால இவ்வளவு வருஷம் இருக்கேங்க. நான் ஒரு ஷூட்டிங் போனா நான் தைரியமா சரத்குமார் இருந்தா போவேன். ஏன்னா ஏதாவது ஒண்ணு நான் ஃபர்ஸ்ட் அங்க வந்து அப்படி நிப்பாரு, என்ன அப்படிம்பாரு. விஜயகாந்த் வந்து நிப்பாரு, பிரபு வந்து நிப்பாரு. இந்த மாதிரி சில பேருங்க உண்மையிலே ஒரு பெண்களை வந்து அவமரியாதையா யாராவது பேசுறாங்கன்னா வந்து அங்க நின்னு முதல்ல அங்க இருந்து போ, இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு தைரியமான இவங்களோட எல்லாம் நான் நடிச்சிருக்கேங்க. நான் அடிச்சு சொல்றேன்.